என்னடா அது nayanthara Dhanush பிரச்சனை முடியுமா முடியாதா அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்திருக்கும், எதுக்காக இவ்வளோ ஈகோவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் அவங்களோட ஃபேன்ஸுக்கு தோணியிருந்தாலும் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல nayanthara Dhanush பத்தி ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நயன்தாராவோட ஹஸ்பண்டான விக்னேஷ் சிவன் தனுஷோட மேனேஜருக்கு ஏகப்பட்ட கால்ஸ் பண்ணியிருக்கிறதாவும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பேச ட்ரை பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் தனுஷை கம்யூனிகேட் பண்ணவே முடியலை. அதனால நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இந்த கிளிப்பை டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் போட வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே it's okay, N O C கொடுக்கறதும் கொடுக்காததும் அவரோட இஷ்டம், அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு அப்படின்னு விட்டுட்டோம். விக்னேஷ் சிவன் நானும் ரவுடி தான் படத்துல வர அவர் எழுதின பாட்டான அந்த நாலு வரிகள் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ல இன்க்ளூட் பண்ணணும். ஏன்னா அந்த நாலு வரிகள் எங்களோட லைஃப்ல ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு சாங். இதுக்காக விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் தனுஷை ரொம்பவே அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு லைன் எங்க வாழ்க்கையை மாத்திருக்கு, அதனால தான் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். நயன்தாராவும் தனுஷ்கிட்ட அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ரிசால்வ் பண்ண ரொம்பவே எஃபர்ட் எடுத்திருக்காங்க. அதுக்காக தனுஷோட மேனேஜர் கிட்ட பேச ட்ரை பண்ணதாவும், பொதுவாகவே நயன்தாராக்கு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதும் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறதும் பிடிக்காது அப்படின்னும், ஆனால் இது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்காக கண்டிப்பாக இந்த எஃபர்ட் போட்டு தான் ஆகணும் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்டான தனுஷை ரொம்பவே ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க. நயன்தாராக்கு அப்படி என்னதான் இவங்க ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை அப்படின்னு ஒரு பயங்கரமான கன்ஃபியூஷன்ல இருந்திருக்காங்க. nayanthara தனுஷோட கோபம் உண்மையானதா இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லை வேற யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா அப்படின்னு ஓப்பன் கான்வர்சேஷன் வச்சுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. nayanthara அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரேக் பண்ணணும்னு நினைக்கல, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்ஸை சரி செய்யணும்னு நினைச்சிருக்காங்க. அதுக்காக தனுஷ்கிட்ட பேசணும்னு nayanthara ரொம்பவே எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஃபைனலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தனுஷ் லீகலாக கேஸ் போட்டதுக்கு அப்புறம் கூட எந்த கோபமும் இல்லை, நாங்கள் நினச்சது நடக்கலை, அதனால it's okay அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் எனக்காக இன்னொரு பாட்டு எழுதினாரு. தனுஷ் nayanthara மேலே போட்டிருந்த கேஸை கோர்ட் ஜனவரி எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. என்னதான் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சில நேரத்துல யாரு மேல உண்மையாவே தப்பு இருக்கு அப்படின்னு நம்மளால நிர்ணயிக்கவே முடியாது. அப்படிதான் இந்த கேஸும் இருக்கு. இதுல தனுஷ் மேல தப்பா nayanthara மேல தப்பா அப்படின்னு கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும். இதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.
Cinema, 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 cinema.